ஒருத்தன், ஒரே ஒருத்தன், அந்த ஒருத்தனை பார்த்து நீங்கள் இத்தனை பேர் பயப்படுறீங்கன்னா அந்த ஒருத்தன் உண்மையாகவே கெத்து தான் இல்லை. தளபதி ஆல்வேஸ் கெத்து தான். உடனே ஒரு சிலர் சொல்லுவாங்க, வந்துட்டார்ப்பா தளபதியோட சொம்பு அப்படின்னு. நீங்கள் என்ன வேணா நினச்சிங்க, தளபதியோட ஃபேனுன்றதுக்காக நான் எல்லாத்துக்கும் தளபதிக்கு சொம்பு தூக்க மாட்டேன். கரூரில் ஒரு இஷ்யூ நடந்தது, அதை ஜஸ்டிஃபையே பண்ண முடியாது. அது இவங்க தப்பு அவங்க தப்பு, யாரை சொன்னாலும் தப்பு தப்பு தான், ஓகேவா? அதை 41 உயிருக்கு எதை கொடுத்தாலும், நிதி கொடுத்தாலும், நிவாரணம் கொடுத்தனாலும், என்ன வார்த்தை பேசினாலும், ஆறுதல் சொன்னாலும் அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அப்படி ஃப்ராங்காக அது தப்புன்னு சொல்கிறோம் நான், ஓகேவா? இப்போ என்ன விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 27 sensor கட்டு வந்து தூக்கியிருக்கிறீங்க. என்ன கட் பண்ணியிருக்கிறீங்க? பாலியல் ரீதியான காட்சிகள் இருக்குது, பெண்களை அவமதிக்கிற மாதிரி இருக்குது, இல்லை வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குது, மதத்தை தூண்டுற மாதிரி, மதக்கலவரம் வரா மாதிரி பிரச்சனை இருக்குன்னா சொசைட்டியில் ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணியிருந்தா சூப்பர், அதுக்கு நாங்களே வரவேற்கிறோம். ஆனால் அதை விட்டுட்டு கட் பண்ணது எல்லாமே படம் ரிலீஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும், உங்கள் ஆட்சிக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும்ன்றதுக்காக அந்த சீன் எல்லாமே கட் பண்ணி நீங்கள் தூக்கிட்டீங்க. சரி ஓகே, பிரச்சனை தூக்கிட்டு போங்க. இப்போ படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறீங்க. sensor போர்டில் கிட்டத்தட்ட 5 பேர் மெம்பரு, அதில் 4 பேர் யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. அங்கேயும் ஒருத்தன் இருக்கான், ஒருத்தன். அந்த ஒருத்தன் முன்னாடி யார் இருக்குது, அவனை யார் இயக்குறது, அவர் யாரோடைய ஆளு, ராஜா, எல்லாமே எங்களுக்கு தெரியும், தெரியாம ஒன்றும் இல்லை. படம் இன்னைக்கு தானே ரிலீஸ் ஆகலை, நாளைக்கு ரிலீஸ் ஆகும், 4 நாள் கழிச்சு ரிலீஸ் ஆகும், ஒரு மாதம் கழிச்சு ரிலீஸ் ஆனாலும் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு பொங்கல், அன்னைக்கு தான் எங்களுக்கு செலப்ரேஷனு. இது எல்லா தளபதியோடைய ஃபேன் இருக்காங்க, தம்பி தங்கை அண்ணன் அக்கா அம்மா அப்பான்னு அவங்க எல்லாருமே இதை தான் நினைக்கிறாங்க, இதை தான் சொல்கிறாங்க. அன்னைக்கு தான் எங்களுக்கு பொங்கல், அன்னைக்கு தான் எங்களுக்கு செலப்ரேஷனு. இதே sensor போர்டு கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது, காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்தது. குறிப்பிட்ட ஒரு மதத்தை, குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்த மக்களை வந்து டெரரிஸ்ட்னு ப்ரொமோட் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் எந்த sensor கட்டும் இல்லை. ஆனால் இதுக்கு இப்படி பண்றீங்க? உண்மையாகவே உங்களுக்கு திராணி இருந்தால் நீங்கள் களத்தில் போய் தளபதி எதிர்க்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறது சின்ன புள்ளத்தனமாக இருக்கு எங்கள் தளபதி சொல்கிற மாதிரி. அதாவது தளபதி அவர்களுக்கு நாங்கள் ஒரு தளபதியோட ஃபேனாக நான் ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். ஆனால் உங்களுடைய கடைசி படம் இந்த சஸ்பென்ஸ் இந்த த்ரில்லர் கூட இல்லைன்னா எப்படி தான் விட்டுருங்க. அவங்களே உங்கள் படத்தை ஃப்ரீயாக பிஆர் டீம் வச்சு நல்லா ப்ரொமோட் பண்ணுறாங்க, இன்னும் ஃபேமஸ் ஆகுறாங்க. தளபதி ஃபேனாக நாங்கள் எல்லாரும் நன்றி தான் சொல்கிறோம். இன்னும் உங்கள் படத்தை வந்து சக்ஸஸ் ஆக்குறதுக்கு பிளாஸ்ட் ஆக்குறதுக்கான வழி எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. சூப்பர் ஹிட் ஆக போகுது. அது நடக்கிறது ஒன்று தான். தளபதி ஃபேன்ஸாக நாங்கள் உங்களுக்கு நன்றி தான் சொல்கிறோம். ஆனால் எவ்வளவோ பார்த்துட்டீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, பார்த்துக்கலாம் விடுங்க. உங்களுக்கு இந்த படம் மறக்க முடியாத ஒரு இதுவாக அமையணும்ல, அதுக்கான வழிகளை அவங்க பண்ணுறாங்க. பார்த்துக்கலாம்ண்ணா, லவ் யூண்ணா. உங்கள் பின்னாடி உங்களை உண்மையாக நேசிக்கிற நிறைய பேர் இருக்காங்க.